இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
சார், நீங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்திருக்கு, வெளியே வந்து வாங்கின்னு போங்க. அந்த கேட்டில் மாட்டிட்டு போமா. இல்லை சார், வந்து வாங்கின்னு போங்க. அட மாட்டிட்டு போமான்ற. சார், கஸ்டமருக்கு கையில் தான் சார் கொடுக்கணும். அடிங்க வச்சுட்டு போக சொன்னால் திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். டேய் வாடா வாடா, அண்ணனுக்கு புகழ்ந்து பேசினா ரொம்ப பிடிக்கும். அண்ணன் இருந்தா கடல், நடந்தா ஆறு, ஓடுனா சிங்கம். அட கொடுத்த காசுக்கு மேலே கூறானுங்கடா கொய்யா. டேய் நம்ம அண்ணனோட வாலே மட்டும் பெருசா இருக்கே. டேய் சென்சாரு சென்சாரு. அட நீங்க வேற, உங்க மனசு எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்ல வந்தானே. என்னங்கண்ணே இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்லை, எங்கள் ஏரியா பொண்ணு ஒருத்தன் தள்ளிக்கிட்டு வந்துட்டான். அவன் யாரு என்னன்னு பேசிட்டு போலான்னு வந்தோம். ஐயோ, அதை நம்ம தானே கண்டுபிடிச்சிருப்பானுங்களா? தம்பி நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? அண்ணே உங்களை பற்றி தெரியாதா? நான் அப்படி பண்ணுவேனா? வீட்டுக்கு போங்க அண்ணே, அண்ணி தேடுவாங்க. இன்னைக்கு நைட்டே ஊரை காலி பண்ணிட வேண்டியதுதான்.
有人。
டேய் ஏன் வாழையே பிடிக்கிறியா? அதை பிடிச்சிக்க. என்னையா பிடிக்கிற? இந்தா பிடிச்சிக்க. பிடிச்சிக்கேன்றா, இந்தா பிடிச்சிக்க. தூரமாக போய் படு சனியனே. 5 நிமிஷமாவது ஆற்றுல மிதக்கலான்னு பார்த்தா அந்த ஆனை பையன் விட மாட்டேங்கிறானே. ஆற்றுல மிதந்தா மட்டும் நீ ஆனையாவா ஆயிட போற, முதல்ல வாயா? ஆமாம் ஆமாம், நான் முதல்ல வாயேன். எனக்காவது வாய் எங்கே இருக்குன்னு தெரியும், உனக்கு அது கூட தெரியாதாடா ஆனை வாயா? ஐயோ எம்புட்டு அழகா இருக்காளே. என்ன மச்சி இப்படியே பார்த்துட்டு இருந்தா இப்படி போய் லவ் சொல்ல வேண்டியது தானே. அவசரப்பட்டு சொல்ல முடியாதுடா. பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? நீ இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த வேற எவனோ தாலியை கட்டி பார்க் கூட்டு வருவான், அப்பயும் நீ வேடிக்கை தான் பார்க்கணும். தனியாக மாட்டினியா? யாரா தனியாக மாட்டினது? நீ தான்டா மாட்டின. ஆஹா, தனியாக இருந்தால் நாலு சாத்து சாத்தலான்னு வந்தா இப்படி கும்ப கூட்டிட்டானுங்களே. நான் சரண்டர். என்னடா படுத்தே போட்டான். ஐயோ என்ன இவ்வளோ கோவமா வரான், அடிச்சு கிடிச்சு விடுவானோ? பாஸு நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க பாஸ். நான் எதுக்குடா மன்னிக்கணும், நானே படுக்க வந்தேன்டா. டேய் காலுக்கு நடுவில் ஹேரை கட் பண்ணுறேன்னு கேபிளை கட் பண்ணிடாதடா. நான் இன்னும் எந்த கனெக்ஷனும் பார்த்ததில்ல. என் சன்னதியே உன் கத்தியில தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்தேன்னு பார்த்து நிதானமாக விட்டு. ஏண்டா சாப்பிட்றியான்னு ஒரு பேச்சுக்கு கேட்டேன், இப்படி எனக்கு இல்லாமல் இந்த வாரு வாடுறியாடா? நீ எல்லாம் ஒரு நண்பனாடா? பண்ணி பயல, தனியாக போய் நான் சாப்பிட்டுக்கிறேன். இவன் ஏன் இப்படி இருக்கான் கேட்டுருவோம். ஏன் மச்சி சோகமாக இருக்க? அதை ஏன்டா கேட்குற? 10,000 ரூபாய்க்கு என் பொண்டாட்டி பட்டு புடவை எடுத்திருக்கா. 10,000 தானே மச்சி, இதுக்கு ஏன் போய் கவலைப்படுற? அதுக்கு நான் கவலைப்படலை, அந்த புடவை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டிட்டு காட்ட போயிருக்கா, அதை நினச்சதான் கவலைப்படுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். இங்கே தான் இருக்கியா? உன்னை அலையக்கா தூக்குறேன். ஆஹா பறந்துருச்சே, உன்னை பிடிக்காம விட மாட்டேன். எங்கடி ஓடுற? இன்னைக்கு சோத்துக்கு சைடிஸ்ட் நீ தான்.
有人。
என்ன இன்னைக்கு முட்டு பாசமாக கூப்பிடுற? நம்பி போகலாமா? சாப்பிட தானே கூப்பிட்றா, இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. அடி பாவி, குளிக்க வச்சிட்டியே, நல்லா இருப்பியா நீ? ம், யாரா அது டவுசரோட தெரியுறது? 7.5 கைத வயசாகுது, இன்னும் டவுசரோட தெரியுது பாரு. இவங்க தனியாக உட்காந்து இங்கே என்ன பண்ணுறாங்க? சரி, நமக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, இவனுக்கு கூட ஜாயிண்ட் அடிப்போம். ஐயோ புலிடோய், புலியா? எங்க எங்க எங்க? அடசனினே, புலிய பயந்து ஓடுது. ஐயோ, ஆத்திரத்தை அடக்குனாலும் இந்த மூத்திரத்தை அடக்க முடியலையே. ஆ, இந்த இடம் தான் பர்ஃபெக்ட், இந்த இடம் ஓகே. டே எங்கடா வந்து உச்சா போற? ஏண்டா என்னை இப்படி கட்டி போட்டா என்னால் வாக்கிங் பண்ண முடியாதா? தம்பி, எனக்கு உடம்பெல்லாம் மூளை, நாங்கள் எப்படி கட்டி போட்டாலும் பெட்டில் ஓடுவோம். இங்கே தான் இருக்கியா? உன்னை பிடிச்சி உரிச்சி மணக்காட்டு மசாலா தடவி நல்லா சுத்தமான நல்லெண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட போகிறேன். மச்சான், அப்பா எனக்கு இல்லையா? ஏன்டா சரி, நான் இந்நேரம் பிடிச்சிருப்பேன், உன்னால ஓடி போச்சேடா. விளையாட வரமாட்டேன், இருடா எங்கள் அம்மா கிட்ட மாட்டி விட்றேன். அம்மா அம்மா, ஓனர் அடிச்சிட்டா ஓடியோ அம்மா. அச்சச்சோ, என்னடாச்சு என்னடாச்சு? ஏயா மாடு மாதிரி வளர்ந்துருக்க, சின்ன பிள்ளைய போட்டு அடிச்சிருக்க. அட பாவி, மகா நடிகண்டா நீ. நம்ம துபாயில இருந்த ரேஞ்ச் என்ன, லெவல் என்ன, ஊருக்கு வந்து ஆடு மேய்க்க விட்டாங்களே. ஏன்டா புழுக்கு நீ அங்கேயே ஆடு தான்டா மேய்ச்ச, கலெக்டர் வேலை பார்த்த மாதிரி பேசுற. ஐ, சோறு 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 சோறு. ஐயோ, கதவை திறக்க முடியலையே. டேய், அங்க என்னடா நோண்டிக்கிட்டு இருக்க? இப்படிக்கா வந்து சாப்பிட்றா? யோ, எப்பயுமே என் வழி நேர் வழிதாயா, குறுக்கு வழியில போகவே மாட்டேன். டேய், இதான்டா நேர் வழி, இப்படியா வாடா. யோ, இது இல்லையா, இங்கதாயா இருக்கு. என்ன மேடம், கடல் கடியில் என்னத்தை போட்டு கொட்டின்னு இருக்கீங்க? ம், உங்களை பிடிக்க மின்சார லைன் கொடுக்குறேன். ஐயோ, எங்களை பிடிக்கவா? நான் பொய் சொன்னேன், பயந்துட்டியா? எனக்கா பயமா? சமாளிக்கிறான் அவன் என்ன. உண்மையை சொல்லுங்க, முக்கி முக்கி கொட்டுறதை பார்த்தா முந்திரி பருப்பு எடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்தா கொட்டை எனக்கு, வெடிச்சா துண்டு இருக்காது. ஐயோ அப்படியா? ஓடுற நரியில ஒரு நரி கேள நரி தான். அச்சும் அச்சும். டேய், நாங்க சிங்கண்டா. ஓ அப்படியா? அனுஷ்காவை கேட்டதா சொல்லு.
தெருநாயா பிறந்திருக்கலாம். பிறந்திருந்தா இந்நேரம் ஏகப்பட்ட பேரோட சுற்றி இருக்கலாம். இப்படி பங்களா நாயா பிறந்து இந்த பொம்மையோட டூயட் பாட வேண்டியதாக இருக்குது. கடைசி வரைக்கும் இப்படியே மொட்டை பயலாக தான் வாழணும் போல இருக்கு. எதுக்கு கோவமா இருக்கான்? சாப்பிடு. வேணாண்டி சொன்னா கேளு, சாப்பிடு. வேணாண்டிங்கிற உடம்பு பிடிக்காத, சாப்பிடு. உன் சோறு இல்லைன்னா என்ன, என்னால் வாழ முடியாதா? சரி சரி கோப்பட சாப்பிட்றா. இன்னொரு தடவை தட்டு இங்கே வந்துச்சு உன் மண்டை தெரிச்சிடும். ரொம்ப நாளாக உன்னைத்தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். வசமா இன்னைக்கு சிக்க போறேன். என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அட ஆமா மச்சி, தூக்கிடு. அட சனியனே, பின்னாடி வந்து பயன்படுத்துற. முதல்ல ஒன்றை போட்டு தள்ளுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லேப்டாப்பை மூடி வச்சுட்டு போய் தூங்கு போ. என்ன பிடிச்சி நட்டிக்கிட்டே இருக்கான் உன் புருஷன். சிங்கம் எப்போவுமே சிங்கிளாக தான் வரும். டாய், இந்த சிங்கம் சிங்கிளாக தான்டா வருவேன். சார், உங்கள் தலப்பா சூப்பராக இருக்கு. ஏழை விடுத்தவனுங்க ட்ரோன் விட்டாடா கண்காணிக்கிறீங்க. நான் பாட்டுக்கு புள்ளத்தாண்டா மேயிறேன், நெல்லையா மேய்ஞ்சேன். என்ன கிட்ட வருது? ஆஹா, இந்த ட்ரோனு நம்மள சும்மா விடாது போல இருக்கே. தப்பிச்சிட்றா கைப்புள்ள. என்ன பாஸ் நக்கி நக்கி குடிக்கிறீங்க? உறிஞ்சி குடிக்க வேண்டியது தானே. டே பொட்டம் பஸ் வாயா போட இல்ல, நம்மளையே பயன்படுத்திட்டானே. என் கண்ணுல இருந்து யாரும் தப்ப முடியாது. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன்டா யார் அந்த திருட்டு வேலையை செஞ்சதுன்னு. இந்த வீட்டில் நான் தான்டா சிசிடிவி. என்னை மீறி யார் திருடுறான்னு பார்க்குறேன். திருட்டு பையில வாடா இன்னைக்கு அண்ணா வெயிட்டிங். எருமை திங்கிறான் பாரு நம்மளை கூப்பிடாம. டேய் என்னடா வாசமா இருக்குது? ஏன்டா ஆளு தான் கடுகு சைஸ்ல இருக்குன்னு பார்த்தா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் வாசனை பிடிக்கிறியடா. சாப்பிடும்போது பேசாத மச்சி. மேடம் எனக்கும். உனக்குமா போட்டுட்டா போச்சு. மேடம் மேடம் எனக்கும். என்னடா உன் பொண்டாட்டிக்கு போடலாமா? போடுங்க போடுங்க. மச்சி மச்சி என்னடா மச்சி, இவனுக்கு போகவே மாட்டானுங்களா? எப்படியாவது இவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா குத்த வச்சு உட்காந்துட்டானுங்களே. மச்சி அடிச்சுக்கிட்டு செத்தாலும் சாவோம், ஆனால் இவனுங்க கையில் மட்டும் மாட்டக்கூடாது. விடாம அடி மச்சி. ஓனரம்மா நமக்கு தான் கொடுக்கும். அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏண்டா பிச்சைக்காரன் ஐயா, என் பழத்தை பிடுங்கி திங்கிற? ஐயோ, இப்போ பழத்துக்கு என்ன பண்ணுவேன்? பணாதி பிடுங்கி தின்ட்டு போயிட்டானே.